மருத நாட்டில் மருதவாணன் என்ற அறிஞர் ஒருவர் இருந்தார். அவருடைய வீட்டுத் தோட்டத்தில் வெள்ளரி பிஞ்சுகள் நிறைய காய்த்தன. அவற்றை பார்த்த அந்த அறிஞர், நம்முடைய அரசருக்கு வெள்ளரி பிஞ்சு என்றால் மிகவும் பிடிக்கும். இந்த வெள்ளரி பிஞ்சுகளை அவரிடம் தந்தால் நமக்கு நிறைய பணம் கிடைக்கும் என்று நினைத்தார். உடனே ஒரு கூடை நிறைய வெள்ளரி பிஞ்சுகளை எடுத்து வந்து அரசரிடம் தந்தார் அந்த அறிஞர். அந்த வெள்ளரி பிஞ்சுகளை அரசரும் சுவைத்து சாப்பிட்டார். பின் அரசர் ஆஹா சுவையாக உள்ளது, அருமை என்று பாராட்டினார். பிறகு அரசர் அரச வேலைகளை கவனிக்கத் தொடங்கிவிட்டார். ஆனால் அறிஞர் மருதவாணன் அங்கேயே நின்றார். ஆனாலும் அரசர் பணம் கொடுப்பதாக தெரியவில்லை. அவரிடம் பணம் கேட்டால் அரசர் கோபம் கொள்ளலாம். ஆனால் அவரிடம் பணம் வாங்காவிட்டால் நான் ஏமாளி ஆகிவிடுவேன். அதனால் என்ன செய்வது என்று அவர் சிந்தித்தார். பால் தராத பசுவிடம் அதன் கன்றை காட்டி பால் கறப்பார்கள். அதே வழியில் அரசரிடமும் பணம் பெற நினைத்தார் அறிஞர் மருதவாணன். பின் அரண்மனையில் இருந்து கடை தெருவுக்கு வந்த அறிஞர் மருதவாணன் அங்கிருந்த ஒரு உணவு விடுதிக்குள் சென்றார். அங்கு இருந்த உணவு வகைகளை வயிறு முட்ட சாப்பிட்டார் அறிஞர் மருதவாணன். பின் அவர் அந்த உணவு விடுதியின் உரிமையாளரை பார்த்து, ஆஹா அருமை சுவையாக உள்ளது என்றார். பின் அவர் அங்கிருந்து புறப்பட்டார். உடனே அவரை நிறுத்திய உணவு விடுதியின் உரிமையாளர், நீங்கள் சாப்பிட்டதற்கு பணம் தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு அறிஞர் மருதவாணன் அவரிடம் நான் அப்போதே தந்துவிட்டேனே என்றார். இதை கேட்ட அந்த உணவு விடுதியின் உரிமையாளர், என்னை ஏமாற்றவா பார்க்கிறாய்? அரசரிடம் வா என்று அவரை அரசரிடம் அழைத்து சென்றார். அவர்கள் இருவரும் அரசரிடம் வந்தார்கள். பின் அந்த உணவு விடுதியின் உரிமையாளர் அரசரிடம், அரசே, என் உணவு விடுதியில் இவர் வயிறு முட்ட சாப்பிட்டார். ஆனால் இவரிடம் சாப்பிட்டதற்கு பணம் கேட்டால் தந்துவிட்டேன் என்கிறார். இவர் என்னை ஏமாற்ற முயற்சி செய்கிறார். இவர் சாப்பிட்டதற்கான பணத்தை நீங்கள்தான் எனக்கு வாங்கி தர வேண்டும் என்றார். இப்போது அறிஞர் மருதவாணனை பார்த்த அரசர், இவர் சொல்வது உண்மையா? நீங்கள் சாப்பிட்டதற்கு பணம் கொடுக்காமல் தந்துவிட்டதாக சொல்கிறீரா என்று கேட்டார்.
அதற்கு அறிஞர் மருதவாணன் அரசரிடம், அரசே, நான் தங்களிடம் வெள்ளரி பிஞ்சுகளை தந்தேன். நீங்களும் அதை சாப்பிட்டீர்கள். பின் அருமை சுவையாக உள்ளது என்று நீங்கள் பாராட்டினீர்கள் என்றார். அதற்கு அரசரும் ஆமாம், அதற்கு என்ன என்று கேட்டார். நான் இவர் உணவு விடுதியில் வயிறார சாப்பிட்டேன். பின் வெள்ளரி பிஞ்சுகளுக்கு நீங்கள் கொடுத்த விலையை அப்படியே நான் இவரிடம் தந்தேன். நானும் உங்களைப் போலவே ஆஹா அருமை சுவையாக உள்ளது என்றேன். ஆனால் என்னைப் போன்ற பெருந்தன்மை இவரிடம் இல்லை. இவர் பேராசை கொண்டவராக இருக்கிறார். நான் சாப்பிட்டதற்கு பணம் கேட்டு என்னை இங்கே இழுத்து வந்துள்ளார் என்றார் அறிஞர் மருதவாணன். இதைக் கேட்ட அரசர் கடும் கோபம் கொண்டார். பின் அரசர் கடுகடுத்த முகத்துடன் அறிஞர் மருதவாணனிடம், மருதவாணா, நான் சாப்பிட்ட வெள்ளரி பிஞ்சுகளுக்கு நான் 100 பணம் தருகிறேன். அதுபோல நீர் சாப்பிட்டதற்கான பணத்தை இவரிடம் நீர் தந்துவிட வேண்டும் என்றார். அதன் பின் அரசரிடம் பணத்தை பெற்றுக்கொண்டார் அறிஞர் மருதவாணன். தான் சாப்பிட்டதற்கான பணத்தை உணவு விடுதியின் உரிமையாளரிடமும் தந்தார். பின் மீதி பணத்துடன் மகிழ்ச்சியுடன் தன் வீட்டிற்கு வந்தார் அறிஞர் மருதவாணன். பசுவின் பாலை பெற விரும்புபவர்கள் கன்றினை காட்டி பசுவின் பாலை பெறுவார்கள். அதுபோல உதவி செய்யாதவர்களிடம் அவர்களுக்கு வேண்டியவர்களை கொண்டு உதவியை பெற வேண்டும்.